உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 1,55,976 புதிய வாக்காளர்கள் என்பதாக அந்த விடயத்தினை பத்திரிகைகள் வெளிப்படுத்தியிருக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு இந்த முறை 1,72,96,330 பேர் தகுதி பெற்றிருக்கிறார்கள். இவர்களில் 1,55,976 பேர் முதல் தடவையாக வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள் என்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டின் தேர்வுணர் டாப்புக்கு அமைவாக கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல் நடைபெற்றன. இந்த இரு தேர்தல்களிலும் பலர் வாக்களித்திருந்தார்கள். அதன் பின்னதாக 2024ஆம் ஆண்டு தேர்தல் டாப்பினும் பதிவுகளினூடாக இம்முறை 1,55,976 புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள் என்ற விடயத்தினை அவர்கள் வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்துகின்ற நிலையில் எதிர்வரும் 19ஆம் தேதியுடன் கட்டுப்பணம் செலுத்தல் நிறைவடைய இருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு தொடர்பான அறிவிப்பை எதிர்வரும் வியாழக்கிழமை 20ஆம் தேதிக்கு பின்னர் வெளியிடுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அமைய 35 நாட்களுக்கு குறையாமலும் 49 நாட்களுக்கு அதிகரிக்காமல் பிரசார காலம் வழங்கப்படும் என்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. மே மாதம் முதல் அல்லது இரண்டாம் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என்பதாகவும் பெரிதாக எதிர்பார்க்கப்படுவதான விடயங்களை சுட்டிக்காட்டிய அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.